Seva Gnanam பக்தி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ரொம்ப பெரிய இடைவெளிக்கு அப்புறம் வீடியோ போட்டிருக்கேன். மன்னிச்சுக்குங்க, கொஞ்சம் என்னோடய மொபைலில் ஏற்பட்ட கோளாறுனால என்னால் தொடர்ந்து பதிவுகளை போட முடியல. இனிமேல் சரியாக போட முயற்சி பண்ணுறேன். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, முக்கியமாக நம்ம கோயிலுக்கு போகிற முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ரீசண்டாக எல்லாருமே திருப்பதினா கும்பல், 2 நாள் 3 நாள் காத்திருக்கோம், 24 மணி நேரம் காத்திருக்காங்க அப்படின்னு மக்களை அளவுக்கு அதிகமாக பயமுறுத்துகிறாங்க. இந்த பயத்தினாலேயே சில பேர் வந்து வீட்டில் பிரச்சனை நடக்குது. ஒரு ஆண் போகலான்னு சொன்னால் பெண் வேண்டாங்கிறதும், இல்லை மனைவி சொன்னால் கணவன் வேண்டாங்கிறதும் நிறைய வீட்டில் இந்த பிரச்சனை நடக்குது. இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத பயத்தை இவங்க கிரியேட் பண்ணுறாங்க. அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியே வாங்க. என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை நான் இங்கே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம கோயிலுக்கு எப்படி கிளம்புறோம், வீட்டிலேருந்து கிளம்பும்போது திருப்பதி கிளம்புறோன்னு கிளம்பக்கூடாது. எந்த கோயிலுக்குமே, திருப்பதின்னு இல்லை, திருச்செந்தூர், பழனி, எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலை, எங்கேயா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்துக்கு கிட்ட சொல்லிடுறோம், நாங்கள் இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலான் இருக்கோம், எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்னு அனுமதி கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். அடுத்தது நம்ம எந்த கோயிலை நோக்கி போகிறோமோ அந்த கோயிலோட சுவாமியாரோ அவரை மனசார நினச்சி எப்படி வேண்டிக்கணும், பெருமாளே நான் வந்து என் குழந்தைங்களையும் எங்கள் வீட்டு பெரியவங்களையும் கூட்டிகிட்டு உன்னோட சன்னதிக்கு வர்றேன், எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை திருப்பி வீட்டில் கொண்டாந்து விடுற வரைக்கும் உறுதுணையாக இருப்பா, எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காத அப்படிங்கிற கோரிக்கையை முதலுக்கு வச்சுட்டு கிளம்புங்க. அப்போ பாருங்க, உங்கள் கூடவே பெருமாள் வந்து வழிகாட்டுவார். நீங்கள் எந்த ஒரு இதுலேயும் மாட்ட மாட்டீங்க ட்ரபிளில். ஏன்னா இது எனக்கு நிறைய டைம் நடந்திருக்கு. நான் வந்து எனக்கு 2 குழந்தைங்க, நான் எப்போ போனாலும் அவங்கள கூட்டிகிட்டு தான் போவேன். ஆனால் எல்லோரும் கேட்குற ஒரே கேள்வி, நீ எப்படி குழந்தைங்கள வச்சுக்கிட்டு திருப்பதிக்கு இப்படி போயிட்டு வர்ற, டிக்கெட் இல்லாமையும் போகிற, டிக்கெட் எடுத்துக்கிட்டும் போகிற, எப்படி இது முடியுது அப்படின்னா, நான் பண்ணுற ஒரே விஷயம் இதுதான். பெருமாள் படத்துக்கு முன்னாடி உட்காந்து என் குலதெய்வத்துக்கு மனசார கும்பிட்டுட்டு பெருமாள்கிட்ட இதைத்தான் சொல்லுவேன், என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வர்றேன், உன்னால் இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, அதனால் நீ என் கூடவே இருந்து என்னை வழிநடத்து, அவ்வளோதான். அது எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, இந்த பிரம்மோற்சவத்தில் இத்தனை தலைகளுக்கு நடுவுலையும் நான் என் பிள்ளைங்களை வச்சுட்டு உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் நான் நைட்டு போய் பெருமாளை பார்த்துட்டு தான் வீட்டுக்கே வருவேன். அப்போ அந்த பெருமாள் வந்து அன்னைக்கு ஒரு பிரம்மோற்சவத்தும் போதுனா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி தள்ளிடுச்சு. நாங்கள் எல்லோரும் உள்ளே இருந்தோம். என் குழந்தைங்க நனையில்லை, நான் நனையில்லை, யாருமே நனையில்லை. ஆனால் வெளியே இருந்தவங்கெல்லாம் நனைஞ்சாங்க. அந்த நம்ம மனசோட உள் பவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆத்ம சக்தி அந்த இடத்துல எனக்கு நல்லாவே வேலை செஞ்சுது. இது எனக்கு மட்டும் இல்லைங்க, நிறையா பேர் சொல்லுவாங்க. நான்லாம் வந்து குழந்தைக்கு காய்ச்சல் அடிச்சுது, இருந்தாலும் நான் தூக்கிக்கிட்டு வந்தேன்லாம் சொன்ன கதையெல்லாம் இருக்குது. நான் அப்படியெல்லாம் உங்களை வந்து கண்மூடித்தனமாக செய்யுங்கன்னு சொல்லலை. ஆனால் இந்த யூடியூப்பை நம்பி மட்டும் நீங்கள் கோயிலுக்கு கிளம்பாதீங்க. டோக்கன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, மேலே போனால் இது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அங்கே போய் பார்த்திங்கன்னா எல்லாமே தலைகீழாக இருக்கும். ரூம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, இருக்காது. ஆனால் ரூம் இல்லைன்னு சொல்லுவாங்க, போய் பாருங்கள் அங்கே ரூம் இருக்கும். அதனால் நீங்கள் கிளம்பும் போதே பெருமாள்கிட்ட சொல்லிடுங்க, நான் உன்னை பார்க்க வர்றேன், உன் கூட நான் பேசணும், உன்னை பார்க்கணும், என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் உன்னோட ஆசீர்வாதம் கிடைக்கணும், அதனால் எனக்கு தேவையானதை நீ ஏற்படுத்தி கொடுப்பான்னு அவர்கிட்டயே எல்லாத்தையும் விட்டுடுங்க. நம்ம ஒருத்தங்க வீட்டுக்கு போனால் அவங்க எப்படி நமக்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருப்பாங்க. நல்லா ஒரு வந்தால் உட்கார்றதுக்கு சேர் இருக்கணும், அவங்க என்ன இது பண்ணிக்கணும், வாஷ்ரூம் இருக்கணும், எல்லாமே நம்ம செஞ்சு வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம நம்பி போகிற கடவுள் நமக்காக செய்வாங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்குங்க. ஸோ நீங்கள் இனிமேல் வீட்டிலேருந்து கிளம்பும்போது நான் இன்றைக்கி சாமியை பார்த்துருவேன், நான் நல்லபடியாக போயிட்டு வருவேன், இந்த ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தையை மனசுக்குள்ளே வேத மந்திரமாட்டம் உச்சரிச்சுட்டு கிளம்பி போயிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த கடவுளாக இருந்தாலும் அவங்களோட முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.